ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று தான் நம்ம ஒரு அஞ்சாறு மிளகா பறிச்சுட்டு போனோம். அதுக்குள்ளே திரும்ப இன்னொரு அஞ்சாறு மிளகா இருக்குது. இதுக்கு தேவைப்பட்டால் பறிச்சுக்கலாம். இந்த சீடு ரொம்ப மாசமே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இன்னமும் இது இதாகலை, சட்டுன்னு வெடிக்காது. இது கொஞ்சம் காயிற மாதிரி இருக்கப்ப நம்ம எடுத்துடலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ரோஸ் பூத்துருச்சு. இவ்வளோதான், சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது. இது நாளைக்கு பூத்துரும். இந்த ரெண்டையும் சேர்த்து எடுத்துடலாம். நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, ரொம்ப குட்டியூண்டாக வச்சிருச்சு. இதை மட்டும் வேணால் இப்போ பறிச்சுக்கலாம். அக்கம் பக்கத்தில் மொட்டு இல்லை, அதனால் இது சும்மாவே நான் பறிச்சிடுறேன். இலையோட கொஞ்சம் பறிச்சிடுறேன். நெகத்துலேயே வெட்டி எடுத்துட்டேன். மாடிக்கு வந்ததுக்காக இதை மட்டும் பறிச்சுக்கலாம். ஆல்ரெடி குருவிக்கு நம்ம ஓமமும் பறிச்சாச்சு. அவ்வளோதான், வேறு எந்த அப்டேட்டும் இல்லை. கடுகு பூ ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. சோம்பு சின்ன தொட்டியில் நம்ம பற்றாக்குறையாக இருக்குது, இடம் பற்றாக்குறையாக இருக்குது. நிறைய சோம்பு தூவி விட்டோம் போல இருக்குது. அது வளர முடியாமல் அப்படி தொங்குது அங்கிட்டு இங்கிட்டுமா. அவ்வளோதான். நித்திய கல்யாணி நிறையா பூத்துருக்கு. முருங்கை வந்து ஒரு மூணு நாலு முருங்கை இருக்குது, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக. இதை கொஞ்சம் பெரிய பேக்கில் வச்சிட்டனால ஓரளவுக்கு வேரோட்டம் இருக்கும். இது ஏதோ செடி வந்திருக்கு. இது இது ஒன்று வந்திருக்கு. இது என்னன்னு தெரில. இலை கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இந்த இங்கே ஒன்று வந்திருக்கு. நிறைய விதைகள் போட்டு. இது முள்ளங்கியோடது. இதெல்லாம் குருவி திங்கிற தெனை. லெமன் கிராஸ் நமக்கு தலையட்டும். இப்படியே தான் இருக்குது. ஓகே, வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.